ஐந்தாம் பாசுரம். நம்பினேன் தோன்ற காரணம். நல்லறிவும் செயலும் பெற்ற நாலு வேதம் ஓதி அதன் வழி நடப்பவர்கள் உம்மை உம் செயலை சிறுமையாகவும் இழிவாகவும் குற்றமாகவும் காண்பார்கள் என்றீர். ஆழ்வார் அருளால் தேறினீர் என்றீர். உம்முடைய சிறுமையையும் ஆழ்வார் உமக்கு உபகரித்த நன்மையையும் சொல்லிக் காணீர் எனச் செப்புகிறார். பாடல்.
நம்பினேன் பிறர் நன்பொருள் தன்னையும் நம்பினேன் மடவாரையும் முன் எலாம் செம்பொன்மாட திருக்குருகூர் நம்பிக்கு அன்பனாய் அடியேன் சதித்தேன் இன்றே.
விளக்கப்பொருள். நம்பினேன் இது அடியேனுடைய சிறுமை இழிவு குற்றம் இருந்தபடி. பிறர் நன்பொருள் நம்பினேன். பிறர் பெருமாயன் என்னப்பன் பாவின் இன்னிசை தேவபிரான் பிறன் அன்று நம்மை ஆளுடையன் நம்மை உடைமையன் பிறன் அன்று மடவாரே பிறர். வியாக்கியாதாக்கள் தேவபிரானை பிறன் என்கின்றனர். மதுரகவி பெற்ற நன்மை என்னப்பன் பிறனோ? நம்மாழ்வாருக்கு மாதா பிது என்னில் மதுரகவிக்கு எந்தை தந்தை? மாவலியை மூவடி தாவென வஞ்சித்து அவனுடைய ஈகை குணத்தை உலகுக்கு பரக்க அறிவித்து உய்வித்தது போல நம்மையும் வஞ்சித்து நம்முடைய அஞ்ஞானத்தை தானமாகப் பெற்று நம் சிரங்களின் மீது திருவடி வைக்க அன்று இவ்வுலகம் அளந்ததாகச் செய்தவன். ஆவாரார் என்ன திருச்சக்கரம் சங்கினோடும் அடியேனோடும் ஆனவன். அறியா காலத்துள்ளே அடிமைக்கண் அன்பு செய்வித்து அறியாமை வஞ்சித்து அறியாதன அறிவித்த அத்தன். பெற்ற தாயினும் ஆயின செய்யும் அவன் திருநாமம். வாழ்வில் இலக்கு பொருள் தேடுதல். முதுமைக்கு இளமை, மறுமைக்கு இம்மை. இதனில் சிறந்த பொருள் யாது எனில் நின் திருவடி மறப்பின்மை யான் வேண்டும் மாடு என்பார் நம்மாழ்வார். சம்சாரி இவ்வுலக இன்பத் துன்பங்களில் இச்சையுடையவனாய் பிறர் பொருளை அவர்களின் வாழ்க்கையை காண காண நாமும் இவர்களைப் போலே நம் வாழ்வை இன்பமுடையதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று அந்த மடவாரின் மாறி மாறி பிறப்பிக்க வைக்கும் செயல்களின் இழிவு அறியாமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று மடையனாய்ப் போந்தேன். அநாதிகாலம் இப்படி உழன்று கிடந்த அடியேன் தேசாந்திரம் போனேன். அப்படி வடதிசை சென்ற காலத்தில் விண்ணில் தோன்றியதொரு ஒளி அடியேனை தென்திசையில் ஈர்க்க இரவில் அந்த ஒளி காண்பித்த வழியில் தென்குருகூர் அடைந்தேன். அங்கு இரவில் வழிகாட்டின ஒளி போலே இத்தேசத்திலே நகரிலே செம்பொன்னாய் விகசித்த ஒளிர்ந்திருக்கின்ற மாடங்கள் அடியேனை வசீகரிக்க இதனின் காரணம் ஆராயப்புக்கு தேட இது ஆழ்வாராட்டை ஆசக்தியாலே பொலிந்திருக்கிறதாயிற்று. உடையவன் பொருள் இந்த உடலும் சரீரமும் மனமும் என்பதனை ஆழ்வார் உணர்த்த அறிவு பெற்று உய்ந்தேன். இன்று நம்பியைக் காண்பதற்கு முன் பிறர் கூற்றை நம்பிக் கிடந்த அடியேனுக்கு இவர்கள் அனைவரும் அறிவீனர்கள் மடமையர்கள் என்பது இன்றே தேறினது. சடகோப நம்பியின் இருப்பினால் பொன் ஒளி பெற்றுத் திகழும் மாடங்களை உடைய திருக்குருகூரில் கண்டு சிற்றதின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தைத் தின்று எங்கே கிடக்கும் என்று வினவ அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்றார் ஆழ்வார். அறுதியிட இவரே நம்மை உயக்கொள்ளும் ஆசிரியர் அன்பர் என்று அவர் பக்கல் அன்பன் ஆனேன். பிதற்றுமின் எந்தை நாரணன் நாமம் பேதமை தீர்ந்து என்பதில் மடமை தீர்ந்து ஒழிந்து உய்வுபாயம் தேறினேன். அடியேன் சதிர்ந்தேன் சதிருடைமை பெற்றேன். செய்வன செய்தல் ஆகிற அறிவு, செய்வன செய்யாமை மடமை அறியாமை. எதிர்சொல். கண்ணன் அடியார்க்கு எல்லை நிலம் அடியார் திருவடிக்கீழ் குற்றேவல் என்பது சதிருடைமை என்று தேறினேன். ஆசிரியர்கள் அடியார்கள் அழைத்தால் அடியேன் என்கிறது திருமதுரகவிகள் வாசனையாலே ஆகிற்று. எம்பெருமான் அழைக்க நாயிந்தேன் நாயிந்தேன் என்பதும் வைணவ இலட்சணங்களில் குடியேறிற்று.